இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் முன்னூற்றி பனிரெண்டு. புறப்பட ஆயத்தம் செய்தல். நாசரேத்தில் மூன்றாம் வருட ஆரம்பம். அருளப்பர், யாகப்பர், மத்தேயு, பிலவேந்திரர் ஆகிய நால்வரும் நாசரேத்துக்கு முன்கூட்டியே வந்துவிட்டார்கள். ராயப்பருடைய வருகைக்காக காத்திருக்கிறார்கள். சமையல் தோட்டத்தை சுற்றி நடக்கிறார்கள். மார்ஜியமுடன் விளையாடி கொண்டும் தங்களுக்குள் உரையாடி கொண்டும் இருக்கிறார்கள். வேறு யாரையும் நான் காணவில்லை. சேசு அங்கு இல்லாதது போல் தோன்றுகிறது. மாதா அலுவலாயிருக்கிறார்கள். கல் அடுப்பு புகைப்போக்கியிலிருந்து புகை வருவதால் மாதா அங்கே அப்பம் சுடுகிறார்கள் என்று நினைக்கிறேன். நான்கு அப்போஸ்தலர்களும் ஆண்டவருடைய வீட்டில் இருப்பதை பற்றி மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதை வெளிக்காட்டவும் செய்கிறார்கள். மார்ஜியம் அவர்களை பார்த்து, அப்படி சிரிக்காதீர்கள் என்று மூன்று தடவை சொல்கிறான். அவன் மூன்றாம் தடவை சொல்லும்போது மத்தேயுவின் கவனத்தை அது ஈர்க்கிறது. ஏன் பையா, இங்கே நாங்கள் மகிழ்ச்சியாயிருப்பது சரியில்லையா? நீ இந்த இடத்தில் மகிழ்ச்சியாய் இருந்தாய்தானே? நாங்கள் இப்பொழுது மகிழ்ச்சியாயிருக்கிறோம் என்று அவன் கன்னத்தை செல்லமாய் சுண்டிவிடுகிறார். மார்ஜியம் அவரை காரியமாக பார்க்கிறான். ஆனால் பதில் சொல்லவில்லை. சேசு அப்போது யூதாவுடனும் யாகப்பருடனும் உள்ளே வருகிறார். அவர்கள் தங்கள் சகோதர அப்போஸ்தலர்களுக்கு மிகுந்த பாசத்துடன் வாழ்த்து சொல்கிறார்கள். ஏனெனில் அவர்களிடமிருந்து பல நாட்களாக பிரிந்திருந்தார்கள். அல்பேஸ் மேரி முகம் சிவந்து முகம் மாவால் மூடப்பட்டவளாய் கல் அடுப்பிலிருந்து வெளியே எட்டி பார்த்து தன் மகன்களை நோக்கி புன்முறுவல் செய்கிறாள். கடைசியாக வந்த தீவிர சீமோன், ஆண்டவரே, நான் எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டேன். சீமோன் இன்னும் சிறிது நேரத்தில் இங்கு இருப்பார் என்று சொல்கிறார். எந்த சீமோன்? என் சகோதரனா அல்லது யோனாவின் சீமோனா என்று கேட்கிறார் யாகப்பர். உம்முடைய சகோதரர் தான் யாகப்பரே. அவர் தன் குடும்பத்தோடு உங்களுக்கு வாழ்த்து கூற வருகிறார். அப்படியே சில நிமிடங்கள் கழிந்து வாசல் கதவு தட்டப்படுவதும் சத்தமாக பேசும் குரல்கள் அல்பேயுஸ் சீமோனின் குடும்பம் வந்திருக்கிறது என்பதையும் அறிவிக்கின்றன. சீமோன் முதலில் நுழைகிறார். சுமார் எட்டு வயது சிறுவன் ஒருவனை கையில் பிடித்திருக்கிறார். அவனுக்கு பின்னால் சலோமை தன் பிள்ளைகள் சூழ வருகிறாள். அல்பேயுஸ் மேரி கல்லடுப்பை விட்டு வெளியே ஓடி வந்து தன் பேர பிள்ளைகளுக்கு முத்தம் கொடுக்கிறாள். அவர்களை அங்கே காண்பது அவளுக்கு அதிக மகிழ்ச்சியாயிருக்கிறது. சீமோன் சேசுவை பார்த்து, நீர் மறுபடியும் போகிறீரா என்று கேட்கிறார். அவர் பிள்ளைகள் மார்ஜியமின் நண்பர்களாயிருக்கிறார்கள். சேசுவால் குணப்படுத்தப்பட்ட அல்பேயுஸை மட்டும்தான் மார்ஜியமுக்கு முன்பு பழக்கம் என்று நினைக்கிறேன். சேசு சீமோனுக்கு பதில் சொல்கிறார், ஆம், சமயம் வந்துவிட்டது என்று. இன்னமும் நமக்கு மழைக்காலமாக தானே இருக்கிறது. அது ஒன்றும் செய்யாது. இளந்தளிர் காலம் விரைந்து வருகிறதல்லவா? கப்பர்நாகுமுக்கு போகிறீரா? நிச்சயம் அங்கு போவேன். உடனே அல்ல. இப்பொழுது நான் கலிலேயாவை சுற்றிவிட்டு அதை தாண்டியும் போவேன். கப்பர்நாகுமுக்கு நீர் வருவதை கேட்டவுடன் அங்கே உம்மை நான் பார்க்க வருவேன். உம்முடைய தாயையும் என் தாயையும் கூட்டி வருவேன்.
நான் உனக்கு பெரிதும் நன்றியுள்ளவனாய் இருப்பேன் சீமோன். இங்கு கூறப்படுகிற சீமோன் இயேசுவின் ஒன்றுவிட்ட சகோதரர்களில் ஒருவர். இதற்கிடையே அவர்களை உதாசீனப்படுத்தி விடாதே. அவர்கள் தனிமையில் இருப்பார்கள். உன் பிள்ளைகளை இங்கு அம்மாவிடம் கூட்டி வா. அவர்கள் இங்கே கெட்டு போக மாட்டார்கள். நீ நிச்சயமாக இதை நம்பலாம். சீமோன் முகம் சிவக்கிறார். காரணம், அவருடைய முந்தைய சிந்தனையை சேசு சுட்டி காட்டியது போல் இருந்ததும், அவர் மனைவி கேட்கிறீர்களா உங்களுக்கு சரியான பாடம் என்று சொல்வது போல் அவரை அர்த்தத்துடன் பார்த்ததும் தான். ஆனால் அவர் பேச்சை மாற்றுகிறார். உம் தாய் எங்கே என்று கேட்கிறார். அவர்கள் அப்பம் சுடுகிறார்கள், சீக்கிரம் இங்கே வருவார்கள். சீமோனின் பிள்ளைகள் மாதா வரட்டும் என்று காத்திராமல் தங்கள் பாட்டியுடன் கல்லெடுப்பிற்கு போகிறார்கள். ஆனால் ஒரு சிறுமி, சேசுவால் குணப்படுத்தப்பட்ட அல்பேயுசை விட சற்று பெரியவள், உடனே வெளியே வந்து, மரியா அழுகிறார்களே, ஏன் ஏன் சேசு உங்கள் அம்மா அழுகிறார்கள் என்கிறாள். அழுகிறார்களா? அப்படியா? நான் அவர்களிடம் போகிறேன் என்று கவலையுடன் சொல்கிறாள் சலோமை. சேசு விளக்கி சொல்கிறார், நான் போகிறேன் என்று அம்மா அழுகிறார்கள். நீ வந்து அவர்களுக்கு துணையாயிரு, இருப்பாயல்லவா? அவர்கள் உனக்கு பூத்தையல் சொல்லிக் கொடுப்பார்கள். நீ அவர்களை சந்தோஷமாக வைத்துக்கொள் செய்வாய் என்று எனக்கு உறுதி கொடுப்பாயா? நானும் வருவேன். அப்பா இப்போ அதற்கு சம்மதிப்பார்கள் என்கிறான் அல்பேயுஸ். இப்போதுதான் தனக்கு கிடைத்த ஒரு சின்ன வட்ட ரொட்டியை சூடாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறான் அவன். ஆனால் சிறுவனின் விரல்களில் காணப்படும் ரொட்டியின் சூட்டை விட சீமோனின் மனம் உஷ்ணம் கூடுதலாயிருக்கிறது. அச்சிறுவனின் வார்த்தைகளை கேட்டு அவர் வெட்கத்தால் சிவக்கிறார். அவருக்கு கோடை காலத்தைப் போல வேர்வை கொட்டுகிறது. இவ்வளவிற்கும் இக்குளிர்கால காலை வேளையில் வாடை வீசி கொண்டிருக்கிறது. மேகங்களை அது கலைக்கிறது. குளிர் நடுங்குகிறது. ஆனால் சேசு அதை கண்டு கொள்ளவில்லை. அப்போஸ்தலர்களும் சீமோனின் பிள்ளைகள் சொல்வதில் ஈடுபட்டுள்ளதாக இருந்து கொண்டார்கள். அதை காட்டிக்கொள்ளவில்லை. அப்படியே அந்த சம்பவம் முடிந்துவிட்டது. சீமோனும் தன்னை திடப்படுத்தி கொண்டு எல்லா அப்போஸ்தலர்களும் ஏன் இங்கு வரவில்லை என்று கேட்கிறார். அதற்கு சேசு பதிலாக, யோனாவின் சீமோன் சீக்கிரம் வந்து விடுவான். மற்றவர்கள் சரியான நேரத்தில் என்னுடன் சேர்ந்து கொள்வார்கள். எல்லாம் ஏற்பாடாகிவிட்டது என்கிறார். எல்லாமா? ஆம். கொரியோத்து யூதாசுமா? ஆமாம். சேசு ஒரு நிமிடம் என்னுடன் வாரும் என்று சேசுவின் ஒன்றுவிட்ட சகோதரரான சீமோன் கெஞ்சுகிறார். சீமோனும் சேசுவும் சமையல்கட்டு ஓரத்தில் இருக்கும் தோட்டத்திற்கு சென்றவுடன் சீமோன் கேட்கிறார், சீமோனின் யூதாஸ் யாரென்று உமக்கு உண்மையில் தெரியுமா? அவன் ஒரு இஸ்ரேலன், அதற்கு கூடுதலும் இல்லை குறைவும் இல்லை. ஓ, நீர் என்னிடம் சொல்லப் போவதில்லை. சீமோன் பரபரப்படைகிறார். அவர் குரல் கூடுகிறது. சேசு அவரை சாந்தப்படுத்துகிறார். அவர் பேசுவதை இடைமறித்து பேசி அவர் தோளில் ஒரு கை வைத்தபடி, நடைமுறையில் இருக்கிற கருத்துக்களும் அவனிடம் தொடர்புடையவர்களும் அவனை அப்படி ஆக்கியபடி அவன் ஆகியிருக்கிறான். உதாரணமாக இங்கே ஒரு நேர்மையுள்ள பிரகாசமான அறிவுள்ள மனதை எல்லோரிடமும் கண்டிருந்தால் இந்த வார்த்தைகளை சேசு அழுத்தி சொல்கிறார். அவன் பாவம் செய்ய தீவிர ஆசை கொண்டிருக்க மாட்டான். ஆனால் அவன் அதை காணவில்லை. மாறாக அவன் முற்றிலும் மனித தன்மையானதையே கண்டான். அவன் அதற்கு தன்னுடைய மனித தன்மையான சுயத்தையும் மிக சௌகரியமாக பொருத்தி கொண்டான். அவனுடைய சுயம் என்னிலே இஸ்ரேலின் அரசனை காண்கிறது. அதை பற்றியே கனவு கண்டு அதற்காகவே உழைக்கிறது. அரசன் என்பது மனித தன்மையில்தான். நீ எப்படி கனவு காண்கிறாயோ, நீ என்னை எப்படி காண விரும்புகிறாயோ அப்படி. அந்த உலக அரசனுக்கு ஊழியம் செய்ய நீ விருப்பம் கொள்வாய். உன் சகோதரன் ஜோசப்பும் அப்படியே செய்ய விரும்புவான். நாசரேத்து ஜெப ஆலய தலைவன் லேவியும் அப்படியே. அதேபோல் மத்தியாசும் சீமோனும் மத்தியாசும் பெஞ்சமினும் யாக்கோபும் அவ்வாறே. இப்படியே தான் நாசரேத்திலுள்ள எல்லோரும் மூன்று நான்கு பேர் தவிர. இது நாசரேத்தில் மட்டுமல்ல, யூதாசுக்கு தன்னை சரிப்படுத்த கடினமாக இருக்கிறது. ஏனென்றால் அவனுடைய முறைகேட்டை நீங்கள் எல்லோரும் வளர்க்கிறீர்கள். என் அப்போஸ்தலர்களுள் மிக பலவீனமானவன் அவனே. தற்போது அவன் ஒரு பலவீனமான அப்போஸ்தலன் மட்டுமே. அவனுடைய உள்ள தூண்டுதல்கள் நல்லவையே. அவனுடைய நோக்கங்கள் நேர்மையானவை. அவன் என்னை நேசிக்கிறான். அந்த நேசம் நெறி பிறழ்ந்தது. ஆனாலும் அது நேசம்தான். இந்த நல்ல குணங்களை அவனுடைய சுயத்தை உருவாக்கும் கெட்ட குணங்களிலிருந்து பிரித்தெடுக்க நீங்கள் அவனுக்கு உதவவில்லை. மாறாக நீங்கள் உங்கள் அவிவிசுவாசத்தாலும் மனித குறைபாடுகளாலும் அவனுடைய கெட்ட குணத்தை அதிகப்படுத்துகிறீர்கள். சரி, நாம் வீட்டுக்கு போவோம். நமக்கு முந்தி மற்றவர்கள் அங்கே போய்விட்டார்கள். சீமோன் சேசுவை பின் செல்கிறார். அவர் சற்று தாழ்மையடைந்ததாக தெரிகிறது. அவர்கள் வாசலுக்கு பக்கம் வரும்போது அவர் சேசுவை நிறுத்தி, சகோதரா, என்மேல் கோபமா என்கிறார். இல்லை, உன்மேல் எனக்கு கோபம் இல்லை. ஆனால் நான் எல்லா சீடர்களுக்கும் செய்வது போல் உன்னை மேலே உயர்த்த பார்க்கிறேன். ஒரு சீடனா இருக்க நீ விரும்புவதாக சொன்னாயல்லவா? ஆம் சேசு, ஆனால் நீர் முன்பு என்னை கடிந்து கொண்ட போது கூட இந்த மாதிரி பேசவில்லை. அப்போது பரிவோடு பேசினீரே. அதனால் என்ன பலன் வந்தது? அப்போது நான் கூடுதல் பரிவோடு தான் இருந்தேன். இரண்டு வருடங்களாக இங்குள்ள எல்லோரும் என் பொறுமையையும் அன்பையும் ரொம்ப இலக்காரமாய் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அல்லது அவர்களின் பற்களையும் நகங்களையும் கூர்மையாக்கி விட்டார்கள். எனக்கு தீங்கு செய்ய என் அன்பை சாதகமாக்கி கொண்டார்கள். அப்படித்தானே? ஆம், அப்படிதான். அது உண்மைதான். அதனால் நீர் இனிமேல் எங்கள் மட்டில் நல்லவராய் இருக்க மாட்டீரா? உங்கள் மட்டில் நான் நீதியோடு இருப்பேன். அதிலும் ஓ இஸ்ரேலே, வாக்களிக்கப்பட்ட மெசையா நான் என்று அங்கீகரியாத நீங்கள் தகுதி பெற்றிராத அளவுக்கு இருப்பேன். அவர்கள் சிறு அறைக்குள் போகிறார்கள். அங்கே நிறைய பேர் இருப்பதால் நிற்க இடமில்லை. ஆதலால் அப்போஸ்தலர்கள் சமையல் கட்டிற்கும் சூசையப்பரின் தச்சுப்பற்றைக்கும் போகிறார்கள். அல்பேயுசின் இரண்டு மகன்களும் தங்கள் தாயுடனும் சகோதரனுடனும் சகோதரனுடைய மனைவியுடனும் அந்த அறையில் இருக்கிறார்கள். மாதாவும் சின்ன அல்பேயுசை கூட்டிக் கொண்டு அவர்களிடம் வருகிறார்கள். மாதாவின் முகத்தில் அவர்கள் அழுத அடையாளங்கள் தெளிவாக தெரிகின்றன.
சீமோன் மாதாவை தினமும் பார்க்க வருவதாக கூற மாதா அவருக்கு பதில் சொல்ல நினைக்கும் போது ஒரு வண்டி வருகிறது. அதன் மணி சத்தம் அங்கு நின்ற சிறுவர்களின் கவனத்தை ஈர்க்கிறது. கதவை தட்டும் சத்தம் கேட்கிறது. சீமோன் ராயப்பரின் மகிழ்ச்சியான முகம் தெரிகிறது. அவர் இன்னும் வண்டியில் அமர்ந்திருக்கிறார். அதிலிருந்தபடியே சாட்டை கம்பால் தட்டுகிறார். போர்பிரியா வண்டியிலுள்ள பெட்டிகளின் மீது சிம்மாசனத்தில் அமர்வது போல் அமர்ந்திருக்கிறாள். அவள் கூச்சத்துடன் புன்னகை செய்கிறாள். மார்ஜியம் ஓடி வந்து தன் சுவீகார அன்னையை வரவேற்க வண்டியில் ஏறுகிறான். மற்றவர்களும் சேசுவும் வெளியே வருகிறார்கள். ராயப்பர் சொல்கிறார், ஆண்டவரே, வந்து சேர்ந்து விட்டேன். என் மனைவியையும் கூட்டி வந்திருக்கிறேன். அவளுக்கு நெடுந்தூரம் நடக்க முடியாதாகையால் இந்த வண்டியில் கூட்டி வந்தேன். மரியா, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அல்பேயுஸ் மேரி உன்னோடும் இருப்பாராக. அதோடு மற்ற எல்லோருக்கும் வாழ்த்து சொல்கிறார். வண்டியை விட்டு இறங்கி போர்பீரியா இறங்க உதவி செய்கிறார். அவர்கள் வண்டியிலிருந்து ஜாமான்களை இறக்க உதவி செய்ய முன் வருகிறார்கள். ராயப்பர் கொஞ்சம் நில்லுங்கள் என்று கூறி சூசையப்பரின் பட்டாரை கதவை திறந்து வண்டியை அதற்குள் கொண்டு செல்ல பார்க்கிறார். ஆனால் அது கூடவில்லை. இந்த முயற்சிகள் மற்றவர்களின் உதவியை ராயப்பர் தேடவில்லை என்பதை காட்டுகிறது. அல்பேயுஸின் சீமோனும் தன் குடும்பத்துடன் போய்விடுகிறார். ராயப்பர் இப்போ நாம் தான் இருக்கிறோம், நம் காரியங்களை பார்ப்போம் என்கிறார். வண்டி இழுத்த கழுதை ஒதுக்கமாக கழுதையை ஒதுக்கமாக விடுகிறார். அது பெரிய சத்தமிட்டு கத்துகிறது. அது நிறைய சேணமணிகளுடன் இருக்கிறது. அதை கண்டு செபதேயுவின் யாகப்பர் சிரித்தபடி கேட்கிறார், இப்படி சேணமணிகளை பூட்டிய கழுதை உமக்கு எங்கே கிடைத்தது என்று. ராயப்பர் அதை கவனிக்காமல் பெட்டியை இறக்குவதிலே ஈடுபட்டிருக்கிறார். அருளப்பரிடமும் பிலவேந்திரிடமும் அவைகளை கொடுக்கிறார். பெட்டிகள் பாரமாய் இருக்கும் என்று எதிர்பார்த்த அவர்கள் அவை பாரமற்றிருப்பதால் ஆச்சரியப்பட்டு அப்படியே சொல்லவும் செய்கிறார்கள். சமையல் தோட்டத்துக்கு ஓடுங்கள், பயந்த குருவிகளைப் போல நடந்து கொள்ளாதீர்கள் என்று உத்தரவிடுகிற ராயப்பர் ஒரு சிறு பெட்டியை வண்டியிலிருந்து இறக்குகிறார். அது மிக பாரமாக இருக்கிறது. அதை அந்த சிறு அறையில் ஒரு மூலையில் வைக்கிறார். இனி கழுதையும் வண்டியும் இவற்றை என்ன செய்ய? அதுதான் பிரச்சனை. எப்படியும் எல்லாவற்றையும் உள்ளே வைக்க வேண்டுமே. மாதா தாழ்ந்த குரலில் சொல்கிறார்கள், சமையல் தோட்டத்தின் வழியாக கொண்டு வரலாம். வேலியில் ஒரு தொண்டு கிடக்கிறது, வேலி கடைசியில். அது கிளைகளால் மூடப்பட்டிருப்பதால் வெளியே தெரியாது. ஆனால் அது இருக்கிறது. வீட்டோரமாக உள்ள பாதையில் போனால் வீட்டுக்கும் அடுத்த வீட்டு சமையல் தோட்டத்திற்கும் இடையில் அது இருக்கிறது. அது இருக்கிற இடத்தை நான் வந்து காட்டுகிறேன். அதை மூடி கிடக்கிற கிளைகளை அகற்ற யார் வருகிறீர்கள்? நான் வருகிறேன், நான் வருகிறேன் என்று எல்லோரும் சமையல் தோட்ட அற்றத்திற்கு ஓடி செல்கிறார்கள். ராயப்பர் ஓசையிடுகிற வண்டியோடும் கழுதையோடும் புறப்படுகிறார். அல்பேயஸ் மேரி வீட்டு கதவை சாத்துகிறாள். ஒரு பன்னறிவாளை கொண்டு வேலியை திறந்து கழுதையையும் வண்டியையும் உள்ளே கொண்டு போகிறார்கள். இப்போ சரி, இந்த மணிகளை எல்லாம் எடுத்து விடுவோம். அவை என் காதுகளை செவிடாக்கி விட்டன என்று ராயப்பர் மணிகளை சேணத்தோடு கட்டியிருக்கிற கயிறுகளை அறுத்துவிட அவசரம் காட்டுகிறார். அப்போ அவைகளை ஏன் முன்பு விட்டிருந்தீர் என்கிறார் பிலவேந்திரர். ஏனென்றால் நாசரேத்திலுள்ள எல்லோரும் நான் வருவதை கேட்கட்டும் என்றுதான். அது வெற்றியாகிவிட்டது. இப்போது ஏன் அவற்றை எடுத்து விடுகிறேன் என்றால், நாம் இங்கிருந்து புறப்பட்டு போவது ஒருவருக்கும் கேட்கக்கூடாது என்பதற்காகவே. அதற்காகவே நான் வண்டியில் வெறும் பெட்டிகளை அடுக்கி கொண்டு வந்தேன். நாம் பெட்டிகளை நிறைத்து கொண்டு போவதை யாரும் காணக்கூடாது. நம்ம யாரும் பார்த்தால் ஒரு பெண் என் பக்கத்தில் பெட்டிகளின் மேல் உட்கார்ந்திருப்பதைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். இப்பொழுது நம்மிடமிருந்து தூரத்தில் இருக்கிற நம் நண்பர் தமக்கு நல்ல நடைமுறை புத்தி உண்டென்று பீற்றிக் கொள்வாரே. எனக்கும் அது உண்டு என்று நான் கூறுகிறேன். அதை நான் விரும்பும்போது. கழுதைக்கு தண்ணீர் காட்டி அதை கல் அடுப்பு பக்கமாக மரம் அடுக்கி வைத்திருக்கிற இடத்திற்கு கொண்டு போய் விட்டு வந்த பிலவேந்திரர், சகோதரா, மன்னித்து கொள்ளும், இதெல்லாம் தேவைதானா என்று கேட்கிறார். ஏன் உனக்கு தெரியாதா? ஆண்டவரே, இவர்களுக்கு இன்னும் தெரியாதா என்கிறார். தெரியாது சீமோன், நான் நீ வரட்டும் என்றிருந்தேன். பட்டறைக்குள் எல்லோரும் வாருங்கள், ஸ்திரீகள் தங்கள் இருக்கும் இடத்திலேயே இருப்பது நல்லது. யோனாவின் சீமோனே, நீ செய்தது சரியே. அவர்கள் பட்டறைக்குள் போகிறார்கள். போர்ஃபீரியா சிறுவனுடனும் இரு மேரிகளுடனும் வீட்டில் இருக்கிறாள். நீங்கள் இங்கு இருக்கும்படி நான் விரும்பியது ஏனென்றால், அருளையும் சிந்திகையையும் வெகு தூரத்திற்கு நான் அனுப்ப வேண்டியிருக்கிறதால் நீங்கள் எனக்கு அதில் உதவி செய்யும்படியாகவே. கூடார பண்டிகையில் அப்படி நான் தீர்மானித்தேன். அவர்களை நம்முடன் வைத்திருப்பது சாத்தியமில்லை என்பதை நீங்கள் தெளிவாக காண்கிறீர்கள். மேலும் அவர்களை இங்கு வைத்திருப்பது அவர்களுடைய மனசமாதானத்திற்கு பாதகமாயிருக்கும். இத்திட்டத்திற்கும் பெத்தானி லாசர் வழக்கம் போல் எனக்கு உதவி செய்கிறான். அவர்களுக்கும் இது தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. சீமோன் ராயப்பனுக்கு சில நாட்களுக்கு முன் இது சொல்லப்பட்டது. உங்களுக்கு இப்பொழுது அதை நான் சொல்கிறேன். இன்றிரவு நாம் புறப்படுகிறோம். முதலாம் சாமத்தின் நிலவுக்கு பதிலாக மழையாயிருந்தாலும் காற்றாயிருந்தாலும் நாம் புறப்படுகிறோம். இதற்குள்ளே நாம் போயிருக்க வேண்டும். ஆனால் பயண ஏற்பாடுகளை செய்ய சீமோன் ராயப்பனுக்கு கஷ்டமாக இருந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். கஷ்டமாகத்தான் இருந்தது. ஏறக்குறைய நம்பிக்கை இழந்துவிட்டேன். கடைசியாக திபேரியாவில் உள்ள ஒரு ஒல்லி கிரேக்கனால் அது கிடைத்துவிட்டது. அது பயனுள்ளதாயிருக்கும். ஆம், விசேஷமாக எண்டோர் அருளுக்கு அது அதிக பயனுள்ளதாயிருக்கும். அவரை எங்கே நான் பார்க்கவில்லையே என்கிறார் ராயப்பர். அவனுடைய அறையில் சிந்திகையுடன் இருக்கிறான். அதை அவர் எப்படி ஏற்றுக்கொண்டார்? மிக துயரத்தோடுதான். அந்த பெண்ணும் அப்படியே. ஆண்டவரே, உமக்கும் அப்படித்தானே இருந்திருக்கும். உம்முடைய நெற்றியில் சுருக்கம் விழுந்திருக்கிறது. முன்பு அது இல்லையே. உமது கண்களும் துயரமாயும் கனமாயும் இருக்கின்றன என்கிறார் அருளப்பர். உண்மைதான், நான் ஆழ்ந்த துயரமாயிருக்கிறேன். ஆனால் நாம் செய்ய வேண்டியவற்றை பற்றி பேசுவோம். நான் சொல்வதை கவனமாய் கேளுங்கள், ஏனென்றால் நாம் பிரிய வேண்டியிருக்கும். இன்று மாலை முதல் சாம நடுவில் நாம் புறப்படுவோம். ஓடிப்போகிறவர்களைப் போல நாம் போவோம். காரணம், அவர்கள் குற்றவாளிகள். ஆனால் நாமோ தவறு செய்வதற்காகவும் போகவில்லை, தவறானதை செய்துவிட்டு தப்பி ஓடியும் போகவில்லை. நாம் போவது தங்களுக்கு மற்றவர்கள் செய்யும் ஆபத்தான காரியங்களை தாங்க முடியாதவர்களுக்கு அது நேரிடாமல் தடுப்பதற்காகவே நாம் புறப்படுகிறோம். செஃபோரிஸ் மார்க்கமாக போவோம். பாதி வழியில் ஒரு வீட்டில் தங்குவோம். அங்கிருந்து விடியற்காலையில் புறப்படலாம். மிருகங்கள் தங்கும் பல மண்டபங்கள் அங்குண்டு. அவர்கள் ஈசாக்கின் நண்பர்களான இடையர்கள். அவர்களை எனக்கு தெரியும். அவர்கள் கேள்வி கேட்காமல் எனக்கு புகலிடம் தருவார்கள். மாலையில் நான் ஜிப்தாஹேலுக்கு போய் சேர்ந்து அங்கு ஓய்வு கொள்ள வேண்டும். வாகன கழுதை தாக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக. அந்த தந்திரசாலியான கிரேக்கன் அதற்கு விலையை வாங்கி கொண்டு ஒரு நல்ல திடகாத்திரமான மிருகத்தை எனக்கு கொடுத்தான். ரொம்ப நல்லது. மறுநாள் காலையில் நாம் தோலமைக்கு போவோம். அங்கிருந்து நாம் பிரிந்து செல்வோம். உங்கள் தலைவனும் நிபந்தனையின்றி நீங்கள் கீழ்ப்படிய வேண்டியவனுமாகிய ராயப்பனின் வழிகாட்டுதலின் கீழ் நீங்கள் கடல் மார்க்கமாய் தீர் நகருக்கு செல்வீர்கள். அங்கு ஒரு கப்பல் அந்தியோக்கியாவுக்கு புறப்பட காண்பீர்கள். நீங்கள் அதில் ஏறி இக்கடிதத்தை அதன் உரிமையாளரிடம் கொடுங்கள். இது தியோப்பிலஸின் லாசர் எழுதியது. நீங்கள் அந்தியோக்கியாவில் இருக்கிற அவனுடைய நிலங்களுக்கு, அதாவது அந்திக்கோனியாவிலுள்ள அவனுடைய தோட்டத்திற்கு அனுப்பப்படும் அவனுடைய ஊழியர்கள் என அவன் ஏற்றுக்கொள்வான். அப்படியே நீங்கள் எல்லோரும் காணப்பட வேண்டும். கவனத்தோடும் காரியார்த்தமாகவும் விவேகமாகவும் அமைதியாகவும் நடந்து கொள்ளுங்கள். அந்தியோக்கியாவை அடைந்ததும் லாசரின் காரியஸ்தன் பிலிப்புவிடம் போய் இக்கடிதத்தை கொடுங்கள். ஆண்டவரே, அந்த ஆளுக்கு என்னை தெரியும் என்கிறார் தீவிர சீமோன். மிக நல்லது. ஆனால் நான் ஒரு ஊழியன் என்று அவன் எப்படி நம்புவான்? பிலிப்புவிடம் அது அவசியமில்லை. தான் லாசரின் இரு நண்பர்களை ஏற்றுக்கொண்டு எல்லா வகையிலும் உதவி செய்ய வேண்டுமென்று அவனுக்கு தெரியும். அது கடிதத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் அவர்களை அங்கு கூட்டி செல்கிறீர்கள், வேறொன்றுமில்லை. அவன் உங்களை பாலஸ்தீனத்திலுள்ள தன் அன்புள்ள நண்பர்கள் என்று அழைக்கிறான். விசுவாசத்தினால் ஐக்கியப்பட்டும் நீங்கள் செய்து முடிக்கும் அலுவலாலும் நீங்கள் அப்படித்தான் இருக்கிறீர்கள். தீர் நகருக்கு கப்பல் புறப்படும் வரையிலும், அதாவது சரக்குகளை இறக்கி மீண்டும் சரக்குகளை ஏற்றும் வரையிலும் அங்கே ஓய்வெடுங்கள். தீர் நகரிலிருந்து நீங்கள் படகு வழியாக தோலமைக்கு வந்து அக்சீபில் என்னுடன் சேர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரே, நீர் எங்களுடன் ஏன் வரவில்லை என்று ஒரு பெருமூச்சுடன் கேட்கிறார் அருளப்பர். ஏனென்றால் உங்களுக்காகவும் சிறப்பாக பாவம் அந்த இருவருக்காகவும் ஜெபிப்பதற்காகவே அங்கு வராமல் தங்குகிறேன். என்னுடைய மூன்றாம் வருட பகிரங்க வாழ்வும் தொடங்குகிறது. அது முதல் வருடத்தைப் போலும் இரண்டாம் வருடத்தைப் போலும் மிக துயரமான பிரிதலில் தொடங்குகிறது. அது ஒரு பெரிய ஜெபத்தோடும் தபசோடும் முதல் வருடத்தைப் போல், ஏன் அதைவிட கூடுதலாகவே கவலையோடும் கடினத்தோடும் தொடங்குகிறது. அப்போது நான் உலகத்தை மணந்திருப்ப ஆயத்தம் செய்தேன். இப்போது அதைவிட பரந்த அதிக வலிமையுள்ள செயலுக்கு ஆயத்தம் செய்கிறேன்.
கவனத்துடன் கேளுங்கள், மனதில் இருத்துங்கள். முதல் வருடத்தில் நான் ஞானத்திற்கு அழைத்து ஞானியாய் உலக மனித தன்மையுடனும் புத்தியில் புத்தியின் நிறைவுடனும் மனித போதகராய் இருந்தேன். இரண்டாம் வருடத்தில் உங்களை ஏற்றுக்கொண்டும் மன்னித்து கொண்டும் கருணையோடும் உங்களை தாங்கிக் கொண்டும் கடந்து செல்கிற உங்கள் இரட்சகராகவும் நண்பராகவும் இரக்கமுள்ள போதகராகவும் நடமாடினேன். இம்மூன்றாம் வருடத்தில் ரட்சிக்கும் கடவுளாகவும் அரசராகவும் நீதியுடைய மனிதனாகவும் இருப்பேன். ஆதலால் என்னிடம் புதிய தோற்றங்களையும் நீங்கள் காணும் செம்மறியானவர் வல்லமையுள்ளவராயிருக்கவும் கண்டால் ஆச்சரியப்பட வேண்டாம். இஸ்ரேலுக்கு நான் கொடுத்த அன்பின் அழைப்பிற்கு வாருங்கள், நான் நேசிக்கிறேன், மன்னிக்கிறேன் என்று நான் என் கரங்களை விரித்ததற்கும் அது எனக்கு என்ன பதிலை தந்தது? எப்போதும் வளர்ந்து வந்த மனமறிந்த அசட்டைத்தனமும் கடின இதயமும் பொய்யும் ஏமாற்றமும் தானே. சரி, அப்படியே இருக்கட்டும். இஸ்ரேலின் ஒவ்வொரு தரப்பையும் நான் அழைத்தேன். தரையின் தூசி மட்டும் என் தலையை தாழ்த்தினேன். தன்னை தாழ்த்திய புனிதத்தின் மேல் அவர்கள் எச்சிலை உமிழ்ந்தார்கள். அவர்களை பரிசுத்தத்திற்கு வரும்படி அழைத்தேன். அவர்கள் பசாசிகளாகி பதிலளித்தார்கள். சகலத்திலும் நான் என் கடமையை செய்தேன். என் கடமையை அவர்கள் பாவம் என்றார்கள். என் மௌனத்தை நான் குற்றம் செய்ததற்கான சான்று என்றார்கள். நான் பேசினேன். என் வார்த்தைகள் அவர்களை பரிசுத்தத்திற்கு அழைத்தேன். அவர்கள் பசாசுகளாகி பதிலளித்தார்கள். சகலத்திலும் நான் என் கடமையை செய்தேன். என் கடமையை அவர்கள் பாவம் என்றார்கள். என் மௌனத்தை நான் குற்றம் செய்ததற்கான சான்று என்றார்கள். நான் பேசினேன். என் வார்த்தை தேவதூஷணம் என்றார்கள். இதெல்லாம் போதும். எனக்கு எந்த சமாதானத்தையும் அவர்கள் விடவில்லை. எந்த மகிழ்ச்சியையும் எனக்கு தரவில்லை. வரப்பிரசாதத்தினால் புதிதாய் பிறந்தவர்களை தேவ ஆசியின் வாழ்வில் வளர்ப்பதிலே என் மகிழ்ச்சி இருந்தது. அவர்களை பிடிக்க பதுங்கியிருக்கிறார்கள். அவர்களை என் நெஞ்சிலிருந்து நான் பீத்தெடுக்க வேண்டியிருக்கிறதுனால் அவர்களுக்கும் எனக்கும் பிள்ளைகளும் பெற்றோரும் பிரிக்கப்படும் துயரம் ஏற்படுகிறது. கெட்ட மனமுள்ள இஸ்ரேலிலிருந்து அவர்களை காப்பாற்ற அப்படி செய்ய வேண்டியிருக்கிறது. இஸ்ரேலில் வலியவர்களாய் இருக்கிற அவர்கள் தங்களையே அர்ச்சிக்கிறவர்கள் என கூறிக்கொள்கிறார்கள். அப்படியே தாங்கள் இருப்பதாக பெருமை கொள்கிறவர்கள் என்னை தடுக்கிறார்கள். ஆன்மாக்களை ரட்சிக்க விடாமல் என்னை தடை செய்கிறார்கள். நான் ரட்சித்தவர்களில் என் மகிழ்ச்சியை காண விடாமல் தடுக்கிறார்கள். இப்பொழுது பல மாதங்களாக ஆயக்காரனான லேவி என் நண்பனாயிருந்து எனக்கு உதவி வருகிறான். மேலும் மத்தேயு ஒரு துர்மாதிரியாயிருக்கிறானா அல்லது முன்மாதிரியாயிருக்கிறானா என்பதை உலகமே பார்க்கலாம். ஆயினும் குற்றச்சாட்டு நிலைக்கிறது. அதுபோல் லாசருடைய மேரிக்கும் அது நிலைக்கும். இத்தனை போதும். நான் என் வழியே போகிறேன். அது மேலும் மேலும் கடினமாகி கண்ணீரால் நனைகிறது. நான் போகிறேன். என் கண்ணீர் ஒரு துளி கூட வீணாகாது. அது என் பிதாவை நோக்கி கூப்பிடுகிறது. பின்னாளில் இதைவிட கூடுதல் வலுவுள்ள என் இரத்தம் கூப்பிடும். நான் போய்க் கொண்டிருக்கிறேன். என்னை நேசிக்கிறவர்கள் என்னை பின் செல்லட்டும். அவர்கள் வைராக்கியமாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் கடுமையான நேரம் வருகிறது. நான் நிற்க மாட்டேன். என்னை எதுவும் நிறுத்த முடியாது. அவர்களும் நிறுத்த மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு ஐயோ கேடு. அந்தோ அவர்களுக்கும் கேடாம். யாருக்கு அன்பானது நீதியாக மாறுமோ அவர்களுக்கு ஐயோ கேடு! புதிய காலத்தின் அடையாளம் கடுமையான நீதியாக இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிராகவும் அவருடைய வார்த்தையானவரின் செயல்பாட்டுக்கு எதிராகவும் பிடிவாதமாக பாவத்தில் நிலைத்திருப்பவர்களுக்கு நீதி கடுமையாயும் இருக்கும். சேசு ஒரு தண்டிக்கும் அதிதூதன் போல் காணப்படுகிறார். அவருடைய கண்கள் எவ்வளவு பிரகாசமாய் இருக்கிறதென்றால் அவை புகைப்படிந்த சுவருக்கு எதிராக ஜொலிக்கிற தீபங்கள் போல் இருக்கின்றன. பித்தளையும் வெள்ளியும் வேகமாய் தட்டப்படும் கூர்மையான ஓசை போல் அவருடைய குரல் தொனிக்கிறது. அங்கிருந்த எட்டு அப்போஸ்தலர்களும் பயத்தால் வெளிறி உருவத்தில் குறைந்தவர்கள் போல் இருக்கிறார்கள். சேசு இரக்கத்தோடும் அன்போடும் அவர்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை சொல்லவில்லை என் நண்பர்களே, இந்த பயமுறுத்தல்கள் உங்களுக்கல்ல. நீங்கள் நான் தெரிந்து கொண்ட அப்போஸ்தலர்கள். அவருடைய குரல் அன்பாயும் ஆழ்ந்தும் இருக்கிறது. சேசு தொடர்ந்து, நாம் வீட்டிற்கு போவோம். இரண்டு இம்சிக்கப்பட்ட சீடர்களையும் நாம் நம்மை விட கூடுதலாக நேசிப்பதாக அவர்களை உணரச் செய்வோம். அவர்கள் அந்தியோக்கியாவில் என் வழியை ஆயத்தம் செய்வதாக ஏற்றுக்கொண்டிருப்பதை உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். வாருங்கள் என்று கூறுகிறார். காட்சி முடிகிறது. ஆமேன்.